வணக்கம். Edison Talkies நேயர்களுக்கு எனது பணிவான காலை வணக்கங்கள். அதாவது எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் அனைவருக்கும் எங்களது பணிவான காலை வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் என்னன்னு படம் பார்த்தீங்கன்னா சபரி. சபரி அதாவது டைட்டில் வந்து சபரின்னா விஜயகாந்த் படம் நடித்த சபரின்னு நினச்சிடாதீங்க. இது வரலட்சுமி சரத்குமார், மைண்ட் கோபி மற்றும் கணேஷ் வெங்கட்ராமன், ராகுல் போல இது ஒரு டப்பிங் படம் மற்றும் மொழிமாற்றம் பண்ணி தமிழில் சபரின்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி வரலட்சுமி சரத்குமார் கணேஷ் வெங்கட்ராமன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகுது. காரணம் என்னென்னா, இவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற வெங்கட்ராமன் தன்னுடைய பாஸ் மேலே பிக்கப் பண்ணுறதுக்கு தான் மனைவி மேலே பிரச்சனை வருது. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து தான் குழந்தையை எடுத்துகிட்டு விலகி வர்றா. விலகி வரையிலும் போது கணேஷ் வெங்கட்ராமன் அவளை டார்ச்சர் பண்ணுறாரா என்னங்கிறது தான் தெள்ள தெளிவாக டைரக்டர் கோபி சந்தர் தெளிவாக சொல்லியிருக்காரு. படத்தை தயாரித்ததுன்னு பார்த்தீங்கன்னா அனில் கட்ஸ் கொண்டாலாலுங்கிறவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இது மொழி மாற்று படம். மொழி மாற்று படமாக இருந்தாலும் தெள்ள தெளிவாக ஸ்க்ரீன் பிளே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கணேஷ் வெங்கட்ராமனோட ஒய்ஃபாக தான் வரலட்சுமி சரத்குமார் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை, குழந்தைய விட்டு விலகி வராங்க. இந்த குழந்தைய வச்சுட்டு இவ போராடுற கதை தான் கதை. அதில் நடக்கக்கூடியது ஒரு பொண்ணு தனியாக இருந்தால் அவள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பாங்கிறது நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் தொந்தரவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வருது. அப்போ இவ வந்து கணேஷ் வெங்கட்ராமனை லவ் பண்ணுறா. ஆனால் இவ படிக்கிற காலத்தில் ராகுல்ங்கிற அந்த நடிகராக இருக்கக்கூடியவர் வக்கீல் வந்து இப்போ வக்கீலாக இருக்கிறவர் அன்னைக்கு வந்து வரலட்சுமியை லவ் பண்ணியிருப்பார். தன்னுடைய தோழி வந்து சொல்லுவா, இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு தாண்டி வக்கீலாக இருக்காரு, போய் அவரை பார்ப்பண்டி உன் குழந்தைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குதான்னு. அப்போ தான் ஃப்ரெண்டை போய் பார்க்குறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அது ஏன் அந்த குழந்தைய கணேஷ் வெங்கட்ராமன் மீட்டாரா அல்லது வரலட்சுமி சரத்குமார் போய் மீட்டாரா? இதில் இந்த குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா மைண்டு கோபியோட குழந்தைங்கிறாங்க. இது ஆவியா என்னங்கிறது தான் பிரச்சனை. படத்தில் வந்து விறுவிறுவான, அதாவது சீன் பை சீனு நல்ல, அதாவது வரலட்சுமி சரத்குமார் ரொம்ப தெளிவாக நடிச்சிருக்காங்கன்னு தான் சொன்னோம். அதே நேரத்தில் மைண்ட் கோபி வர சீன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கணேஷ் வெங்கட்ராமன் நல்லாவே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லலாம். இந்த ராகுலுங்கிற ஒரு வக்கீலாக நடிச்சிருக்கணும், தெள்ள தெளிவான தேர்வு தான். இது மொழி மாற்று படமாக இருந்தாலும் தமிழ் படம் மாதிரியே தான் இருக்குது. படத்தை வந்து சபரியை பார்க்கலாம். எண்டு இந்த கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை யார்கிட்ட போகுதுங்கிறதாங்க. அதை நான் இப்போ ரிவியூவில் சொன்னால் நல்லா இருக்காது, தேட்டரில் போய் பாருங்கள். அந்த குழந்தை வரலட்சுமிகிட்ட வருதா அல்லது கணேஷ் வெங்கட்ராமன்ட்ட வருதா அல்ல மைண்டு கூப்பிட்ட போச்சா, அதை நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தா தான் தெரியும். ஒளிப்பதிவு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எடிட்டர் அவரோட பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. கொஞ்சம் படத்தை குறைச்சிருக்கலாம், இருந்தாலும் படம் போகிற போக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. சபரி ஒரு தடவை பார்க்கலாம். வரலட்சுமி சரத்குமாரோட நடிப்பு ரொம்ப அருமையாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கிறது. படத்தை சபரியை ஒரு முறை தேட்டரில் போய் தாராளமாக பார்க்கலாம். வாழ்த்துக்கள். அதாவது சபரி படத்துக்கு எங்களது Edison Talkies தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்குது. நேயர்களே, இதுபோல் தொடர்ந்து சுவையான செய்திகளை உங்களுக்காக சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். மேற்கொடும் இனி அடுத்த வாரங்கள் வரக்கூடிய படங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தயவுசெய்து எடிசன் டாக்கீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.